அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்லிருந்து. காணாமல் போனவர் திரும்பி வர ஆதிகால பரிகாரம். இப்போ இந்த காணாமல் போனவர் எப்படி நம்ம வாழ்க்கையில் ஒரு சரியாக வரும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மனசுக்குள்ள சரியான வேதனை இருக்கும். போனவர் எப்போ திரும்பி வருவார், அவர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். என்றைக்குமே போனவர் திரும்பி வீட்டுக்கு வரதா இருந்தால் ராகு கேது தான் வக்கர கிரகம். அதனால் நாகம்மா கோயிலில் போய் சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி யார் வந்து காணாமல் போனாங்களோ அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணி சீக்கிரமாக என்னோடய வீட்டுக்கு அவர் திரும்பி வந்துருன்னு சொல்லி மனசார வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவர் காணாமல் போனவர் நம்ம வீடு தேடி வந்துடுவார். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதிலிருந்து உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.